டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் என்ஆர் பாலமுருகன் மாவட்ட செயலாளர், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கோரிக்கை ஒன்று வைத்துள்ளார். அந்த கோரிக்கை செய்திக்குறிப்பில் கூறியிருப்பது, மகாராஜபுரம் என்ற பகுதியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு பழைய கட்டிடங்கள் 192 கட்டிடங்கள் கட்டி அதில் அரசு ஊழியர்கள் குடியிருந்த வந்த நிலையில் அந்த 192 கட்டிடங்களும் பழுதடைந்து இடிந்துவிடும் அபாயகரமான நிலையில் இருந்து வருகின்றது. இந்த வேளையில் அதில் அரசு ஊழியர்கள் குடியிருந்தவர்கள் அனைவரும் காலி செய்து வேறு இடத்துக்கு சென்று விட்டார்கள். இந்நிலையில் 192 கட்டடங்களும் முள்புதார் மண்டி காட்சியளிக்கின்ற இந்த 192 கட்டிடங்களும் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு உடனடியாக அந்த இடத்தை இடித்து தரமட்டமாக்கி நகரவாசிகளுக்கு புதிய குடியிருப்பு கட்டி தந்தால் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவார்கள் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி விழுப்புரம் மாவட்ட குழு கோரிக்கையாக வைக்கின்றது. பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் இதே கோரிக்கையை முன்மொழிந்துள்ளார்கள். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக இன்று என்ஆர் பாலமுருகன் மாவட்ட செயலாளர் மகாராஜபுரத்தில் உள்ள வீட்டு வசதி வாரிய அந்த பழைய கட்டடத்தை பார்வையிட்டார். அது சம்பந்தமாக உதவி செயற்பொறியாளர் ஆனந்த ஜோதியை தொடர்பு கொண்டு கேட்டபொழுது, இந்த கட்டிடங்கள் ஏன் இதே நிலையில் வைத்துள்ளீர்கள் என்று கேட்டதற்கு, இந்த கட்டிடத்தை இடித்து தரமட்டமாக்க வேண்டிதானே, இது சமூக கூடாரமாக மாறியுள்ளதே என்று கேட்டதற்கு, இது சம்பந்தமாக நாங்கள் சென்னை வீட்டு வசதி வாரியத்துக்கு தகவல் அனுப்பியுள்ளோம், அந்த போர்டு தான் முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் அவரிடம் தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு வீட்டு வசதி வாரிய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் திடீர் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆய்வு செய்துள்ளார். அந்த வருடத்தில் மகாராஜபுர பகுதியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அரசு ஊழியர்களுக்கு வாடகை குடியிருப்பு 192 குடியிருப்புகள் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ளதை பார்வையிட்டார். அப்பொழுது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை முத்துசாமி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அங்குள்ள புதிய குடியிருப்புகள் அமைக்க திட்டமிட்டுள்ளார். வீட்டு வசதி வாரிய தலைமை பொறியாளர் நகர கண்ணன், செயற்பொறியாளர் அன்புமணி, உதவி செயற்பொறியாளர் ஆனந்த ஜோதி, 2022ஆம் ஆண்டு இருந்த கலெக்டர் மோகன், எஸ்பி ஸ்ரீநாத், ரவிக்குமார், மாவட்ட சேர்மன் ஜெயச்சந்திரன், எம்எல்ஏ லட்சுமணன், புகழேந்தி, நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி, முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ், நகர கமிஷனர் சுரேந்திரர் மற்றும் வீட்டு வசதி வாரிய அலுவலர் உடனிருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் 1,60,00,000 ரூபாய் பணத்துடன் பிடிபட்ட நால்வர் பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். கைதான திருச்சியை சேர்ந்த முகமது ரியாஸ், சிவராஜி தியான், சித்திக் மற்றும் ராஜ் முகமது ஆகிய 4 பேர் சென்னை பிரைவேட் பணத்தை பெற்றுக்கொண்டு செல்லும் வழியில் சிக்கியுள்ளார்கள். யாருக்கு பணம் எடுத்து செல்லப்பட்டது என்பது குறித்து விசாரணை வருமான வரித்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் புதிய பஸ் நிலையம் திருச்சி நெடுஞ்சாலையில் நீதிமன்ற வளாகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம் வரை புதிய தார் சாலை தரமான முறையில் ஊழல் இல்லாமல் தரமான சாலை அமைக்க வேண்டும். இப்பொழுது பழைய சாலையை அளவு மேலோட்டமாக கனகராஜ் ஜேசிபி வைத்து மேலோட்டமாக ஜல்லிகளை பிரித்தெடுத்துள்ளார்கள். இன்னும் முழுமையான பழைய ரோடு உள்ளது. எனவே அந்த பழைய ரோடுகளை இடித்து எடுத்துவிட்டு அப்புறப்படுத்திவிட்டு புதிய தார் சாலை அமைத்தால் நீண்ட காலம் ஒரு தரமான சாலை அமையும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர் பொதுமக்கள். இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது.